அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புரட்சி தமிழன் சத்யராஜ் அவர்களை சந்தித்து அவரது திருமண அனுபவங்கள் குறித்து நேர்காணல் செய்ததிலிருந்து உங்களுக்காக. சினிமாவிற்கு வருவதற்கு முன் கோமல் சுவாமிநாதனின் கோடுகள் இல்லாத கோலங்கள் நாடகத்தில் நடித்து, அதைத் தொடர்ந்து சட்டம் என் கையில் உட்பட நான்கு படங்களில் நடித்த பின்னரே திருமணம் செய்து கொண்டதாக கூறினார் சத்யராஜ் அவர்கள். அவரது திருமண அனுபவங்கள் இதோ. என்னுடைய திருமணம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு கோவையில் நடந்தது. என் மனைவி மகேஸ்வரி எங்களுக்கு நெருங்கிய சொந்தம். எங்கள் இருவரின் மனப்பூர்வமான சம்மதத்தோடு இரு வீட்டு பெரியவர்களாலும் ஏற்பாடு செய்யப்பட்டு சாஸ்திர சடங்கு சம்பிரதாயங்களுடன் சிறப்பாக நடந்தது எங்கள் திருமணம். மனைவி பற்றிய பெரிய எதிர்பார்ப்புகள் எதுவுமே கிடையாது. காரணம், நாலு படங்கள் நடித்தும் பெரிய அளவில் சொல்லிக்கொள்ளுமாறு எதுவும் அமையவில்லை. ஒரு முறை சுருளிராஜன் அவர்கள் என்னுடைய திருமணம் பற்றி கேட்டார். சினிமாவை நம்பி எப்படி கல்யாணம் பண்ணிக்கிறது, சம்பளமும் பெருசாக எதுவும் இல்லையே என்றேன். அதற்கு அவர், அப்படியெல்லாம் நினைத்து திருமணத்தை தள்ளி போடாத, இதுதான் உனக்கு சரியான வயசு. இப்போ திருமணம் செய்து கொண்டால் பிறக்கும் பிள்ளைகள் டென்ஷன் இல்லாமல் சரியாக கவனித்து அவர்களை ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு வர முடியும். வயது போய் மனம் முடித்தால் பிள்ளைகளை பராமரிப்பது மிகவும் கஷ்டமானது என்று சுருளிராஜன் அவர்கள் எனக்கு அறிவுரை சொன்னார். அப்போது அவர் சொன்னது எனக்கு பெரியதாக தெரியவில்லை. ஆனால் இப்போது அது எவ்வளவு பெரிய உண்மை என்பது மிக நன்றாக புரிந்து கொண்டது மட்டுமன்றி, திருமணத்தை தள்ளி போடுகிறவர்களுக்கு நானும் அதையே சொல்லி வருகிறேன். திருமணம் என்பது மிகப்பெரிய திருப்புமுனைதான். ஏனென்றால் இனவிருத்திக்கும் சந்ததிகளை உருவாக்குவதிலும் திருமணம்தான் முதலிடம் வகிக்கிறது. தந்தை பெரியார் அவர்களின் கொள்கைக்கு உடன்பாடான பின் சாஸ்திர சம்பிரதாயப்படி என்னுடைய திருமணத்தை நடத்தியது வீண் என்று புரிந்து கொண்டேன். திருமணம் என்கிற ஏற்பாட்டை மதிக்கிறேன். அதே சமயம் சாஸ்திர சம்பிரதாயப்படி இப்படித்தான் திருமணம் செய்ய வேண்டுமென்று பெண் வீட்டார் தலையில் பெரும் சுமையை தூக்கி வைப்பதை வெறுக்கிறேன். கணவனின் நிம்மதிக்கு மனைவியும் மனைவியின் நிம்மதிக்கு கணவனும் உறுதுணையாக இருக்க வேண்டும். அப்போதுதான் இருவருமே தத்தம் பணிகளை முழுமையாக நிறைவுடன் செய்ய முடியும். காதல், ஏற்பாடு திருமணம் இரண்டிலுமே முக்கியமான ஒன்று ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்வதுதான். காதலிக்கும் போது காதலர்கள் சந்திப்புக்கு போதிய நேரம் கிடைப்பதில்லை. கிடைக்கும் சின்ன சின்ன இடைவெளிகளில்தான் அவர்கள் தங்களை பற்றி பேசவும் கவிதை பாடவும் தான் நேரம் சரியாக இருக்கிறது.
ஆகையால் காதலிக்கும் போது இனிக்கிறது. திருமணமான பின் இருபத்தி நாலு மணி நேரமும் ஒருவரை ஒருவர் சந்திக்க வேண்டியிருக்கும் போது கசப்பு உண்டாகிறது. இந்த கசப்பை தவிர்க்க காதலிக்கும் போதே வாழ்வது எப்படி, வாழ்க்கை என்றால் என்ன, இப்படி பேசுவதோடு மட்டுமன்றி நான் இப்படித்தான், என் குணம் இதுதான் என்று ஒருவருக்கொருவர் தெளிவாக பேசி புரிந்து கொள்வது காதல் திருமணத்திற்கு மகிழ்ச்சிக்கு உகந்தது. பிள்ளைகளின் திருமணத்தில் பெற்றோரின் பங்கு எவ்வாறு இருக்க வேண்டுமென்றால், பழம்பெருமையையே பேசிக்கொண்டிருக்காமல் காலத்திற்கு தகுந்தவாறு அவர்களை மாற்றிக்கொண்டு பிள்ளைகளின் மன உணர்வுகளை புரிந்து கொண்டு அதற்கு தகுந்தாற்போல் ஒரு துணையை தேட வேண்டும். துணை என்பது வாழப்போகிறவர்களுக்காக இருக்க வேண்டுமே தவிர வாழ்ந்தவர்களுக்காக தேடக்கூடாது. திருமண விஷயத்தை பொறுத்தவரை பெண்களுக்கு சுய சம்பாத்தியம், சொத்துரிமை வேணும். இப்படி இருக்குமானால் வரதட்சணை என்ற பிரச்சனை இருக்காது. மனைவி மகேஸ்வரி, மகள் திவ்யா, மகன் சிபிராஜ். இதுவே எங்கள் குடும்பம். இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.